விக்னவிநாயகமூர்த்தி கி ஜெய். கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. ஜானகீகாந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம. நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவ. சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேயமூர்த்தி கி ஜெய். ஸ்மிருதே சகலகல்யாணபாஜனம் யத்ர ஜாயதே புருஷஸ்தமஜம் நித்யம் व्रजामि शरणं हरिं. यः शिवो नाम रूपाभ्यां या देवी सर्वमङ्गला तयोः संस्मरणात् पुंसां सर्वतो जयमङ्गलं. नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्. योगीन्द्राय नमस्तस्मै शुकाय ब्रह्मरूपिणे. संसारसर्पदष्टं यः विष्णुरातममूमुचत्. कृष्णाय वासुदेवाय हरये परमात्मने प्रणतः क्लेशनाशाय गोविन्दाय नमो नमः. भक्तवात्सल्यजलधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं. त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदैवतं. बुद्धिर्बलं यशोधैर्यं निर्भयत्वमरोगता अजाढ्यं वाक्पटुत्वञ्च हनुमत्स्मरणात् भवेत्. ओं श्री राधा रुक्मिणी सत्यभामा समेत श्री गोपालकृष्णाय परब्रह्मणे नमः. ஓம் சத்குருச்சரணாரவிந்தாभ्यां नमः. வாக்தேவ்யே நமः. ஓம் ஹனுமதே நமः. ஸ்ரீஹரயே நமः. அதாतः कीर्तये वंशं पुण्यकीर्तेः कुरुद्वः स्वयंभुवस्यापि मनोः हरेरंशांशजन्मनः. प्रियं व्रतोत्तानपादौ शतरूपापतेः सुतौ वासुदेवस्य कलया रक्षायां जगतस्थितौ. जाये उत्तानपादस्य सुनीतिः सुरुचिस्तयोः सुरुचिः प्रेयसी पत्युः நேதராயத்சுதோ த்ருவஹ. ஸ்ரீயப்பதியான பரமகருணாமூர்த்தியான பகவானுடைய சிருஷ்டியாதி லீலைகளை விஸ்தாரமாக சொல்லக்கூடிய பாகவத மகாபுராணத்தில் ஸ்வயம்பூமனுடைய வம்சமானது ஆரம்பித்து சொல்லப்படுறது. ஏன்னா ஒரு பிரம்மாவனுடைய ஒரு பகல் அப்படிங்கிறது பதினாலு மன்வந்தரங்களை கொண்டது. ஒரு மனு அப்படிங்கிறவர் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அவர் தான் அதற்கு ஹெட்டு. அந்த குறிப்பிட்ட காலம் என்ன அப்படின்னா எழுபத்தி ஓரு சதுர்யுகம். பிரம்மாவனுடைய பகல் அப்படிங்கிறது ஆயிரம் சதுர்யுகம். அதை பதினாலாக பிரித்தா எழுபத்தி ஒன்று சொச்சம் வரும். அந்த எழுபத்தி ஓரு சதுர்யுகம் அப்படிங்கிறது ஒரு மன்வந்தரம். ஒரு சதுர்யுகம் அப்படிங்கிறது நாற்பத்தி மூணு லட்சத்தி எண்பதாயிரம் வருஷ வருஷம் நம்ம கணக்கில். ஒரு பகல். இப்போ சொல்கிற கதைகள் பிரம்மாவுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு பகலில், ஒரு நாளில் ஒரு பகலில் உள்ள கதைகளை சொல்லின்னு வருது. அதில் முதல்ல மன்வந்தரத்துக்கு சுவாயம்புவம், அப்புறம் சுவாரோச்சிஷம், அப்புறம் உத்தமம், தாமச ம தாமச மனு, சுவாயம்புவ மனு, சுவாரோச்சிஷ மனு, உத்தச உத்தம மனு, தாமச மனு, ரைவத மனு, சாக்ஷுஷ மனு. இப்போ நடக்கிறது வைவஸ்வத மனு. வைவஸ்வத மன்வந்தரத்தில் இருபத்தி எட்டாவது சதுர்யுகம் நடந்துட்டுருக்கு. இப்போ சுவாயம்புவ மனு அப்படிங்கிறவர் தான் ஆரம்பம். அவருடைய வம்சம்தான் நாம் எல்லாரும். அந்த சுவாயம்புவ மனுவுக்கு மூணு பெண்ணு ரெண்டு பையன். திருப்பி ஞாபகப்படுத்துறதுக்காக இதை சொல்கிறேன். சுவாயம்புவ மனுவுக்கு மூணு பையன், மூணு பொண்ணு ரெண்டு பையன் சொன்னேன். முதல் பெண்ணு வந்து ஆகூதி, தேவகூதி, பிரசூதி. ஆகூத்திய ருச்சி அப்படிங்கிற மகரிஷியை கல்யாணம் பண்ணி கொடுத்தார் பகவான். யஜ்ஞ நாராயணன் அப்படிங்கிற பெயரில் அவதாரம் பண்ணினார் அவர்களுக்கு. தேவகூத்திய கபிலர் அப்படிங்கிற மகரிஷிக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தார் பகவான். வந்து தேவகூதி அப்படிங்கிறவரை கர்தமர் அப்படிங்கிறவர் கல்யாணம் பண்ணி கொடுத்தார் பகவான். கபில வாசுதேவனாக அவதாரம் பண்ணினார். பிரசூதி அப்படிங்கிற பெண்ணை தக்ஷனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தார். அந்த தக்ஷனுக்கும் பிரசூதிக்கும் பதினாறு பெண் குழந்தைகள் பிறந்தது. அதில் பதிமூணு பெண் குழந்தைகளை தர்மதேவதைக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா. அதில் மூர்த்தி அப்படிங்கிற பெண்ணுக்கு பகவான் நரநாராயணனாக அவதாரம் பண்ணினார். இதெல்லாம் எட்டாவது ஸ்கந்தத்துலேயும் இந்த சரித்திரங்கள் வரும்.
பதினாறாவது பெண்ணான சதியை சிவபெருமானுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து அந்த சதியானவள் தக்ஷனோடு ஏற்பட்ட மனஸ்தாபத்தினால அந்த உடம்பை விட்டுட்டு திரும்பி ஹிமவானுக்கும் மேனைக்கும் பெண்ணாக பிறந்து பார்வதிங்கிற பெயரில் பரமேஸ்வரனை கல்யாணம் பண்ணிண்டாளுங்கிற பிறந்த சரித்திரம். அதன் பிறகு சுவயம்புவ பிரம்மாவனுடைய குழந்தைகள் சனகாத்யா நாரதஷ்ச ரிபுர்ஹம்சோரு நிர்யதிஹி நைதே கிருஹான் பிரம்மசுதாஹ ஹ்யவயன்னூர்த்வரேதசஹ. பிரம்மாவுக்கு பல குழந்தைகள் சொன்னேன். சுவயம்புவ மனுனுடைய வம்சம் இது. சனகாதிகள், நாரதர், ரிபு, ஹம்சர், ஆருணி, யதி, இவர்களுக்கெல்லாம் ஊர்த்வரேதஸ்விகள்னு பேர். இவர்களுக்கெல்லாம் குழந்தைகள் கிடையாது. இவர்களெல்லாம் கல்யாணமே பண்ணிக்கல. ஏதாவது எங்கேயாவது புராணங்களில் வம்பு கதையாக இருக்கும் சிலதெல்லாம். நாரதர் கல்யாணம் பண்ணிட்டார், அவர் குடும்பம் நடத்தினார். சுகாச்சாரியார் கல்யாணம் பண்ணிட்டார்னு ஒரு புராணத்தில் வருது. சுகாச்சாரியார் கல்யாணம் பண்ணினார், குடும்பம் நடத்தினார் அப்படின்னு. ஏதோ நம்ம அதை ரைட்டுன்னு சொல்ல வரல, தப்புன்னு சொல்ல வரல. சிலதெல்லாம் பிரமாணமாக நம்ம பெரியவா எதை எடுத்துன்னு பேசியிருக்காலோ அதுதான். ஏன்னா நிறையா கலப்புகள் இருக்கலாம், இடைச்செருகல் இருக்கலாம், சிலது தத்துவார்த்தமாக இருக்கலாம், நம்ம புரியாமல் அதை தப்பாக புரிஞ்சுக்கலாம். நம்ம பெரியவர்கள்லாம் பெரும்பாலாக எதை எடுத்துட்டு ஃபாலோ பண்ணுறாலோ அதை தான் நாம் எடுத்துக்கணும். கர்ணாகர்ணியாக ஒரு கதையும் உண்டு. சதாசிவ பிரம்மேந்திரால் அப்படிங்கிறது காஞ்சி பீட்டாதிபதிகளில் உத்தரவர். அவர் வந்து கல்யாணம் ஆச்சு, மனைவி வந்து அவரை இது பண்ணினால் அப்புறம்தான் அவருக்கு வந்து ஞானியாக போயிட்டார் அவர் அப்படின்லாம் சில கதைகள் வரும். அது ஏற்றுக்க முடியுமான்னா ஏற்றுக்க முடியாது. ஏன் ஏற்றுக்க முடியாது அப்படின்னா, முதல்ல இந்த காஞ்சி மடத்தில் ஒரு சம்பிரதாயம், கல்யாணமானவாளுக்கு பீட்டாதிபதித்துவம் கொடுக்கறதில்ல. எடுக்கும்போது ஆசிரம ஸ்வீகாரமே பிரம்மச்சரியத்திலேருந்து தான். ரெண்டாவது கதையை நரசிம்ம பாரதி அப்படிங்கிற மகான் சதாசிவ பிரம்மேந்திராளுடைய சரித்திரத்தை பண்ணும்போது அவர் பிரம்மச்சாரியாக இருக்கும்போது அவருடைய குருவான பரமேஸ்வர சரஸ்வதி அவர் வந்து பாதத்தினால் உதச்ச போது தான் அவருக்கு ஞானம் வந்தது அப்படிங்கிறது தான் சரித்திரம் அமைப்பாக இருக்குது. இது மாதிரி பல சரித்திரங்கள் ஜனங்களுக்குள்ளே பேசப்படலாம். புராணங்களில் பல இடங்களில் மாற்றி இருக்கலாம், அது இடைச்சல்களாக இருக்கலாம். நாரதருக்கெல்லாம் கல்யாணங்கள்லாம் கிடையாது. இவர்கள் எல்லாருமே ஊர்த்வரேதஸ்விகள். பிரம்மசுதா ஹ்யா பிரம்மசுதா நைதே கிருஹான் பிரம்மசுதாக ஹ்யவயன் ஊர்த்வரேதசா, இவர்கள்லாம் ஊர்த்வரேதஸ்விகளாக போயிட்டார்கள். இவனுடைய சுவயம்பூமனுடைய ரெண்டு மகன்கள் பிரியவிரதன், உத்தானபாதன். அந்த பிரியவிரதன் அப்படிங்கிறவன் காட்டில் தபஸுக்கு போயிட்டான். அவன் வந்து எடுத்த உடனே கிரகஸ்த தர்மத்துக்கு வரல. உத்தானபாதனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கிறார். அந்த உத்தானபாதனுடைய வம்சம் சொல்கிறார். அதாத கீர்த்தையே வம்சம் புண்ணியகீர்த்தே குருத்வஹ ஸ்வயம்புவஸ்யாபி மனோஹோ ஹரேரம்சாம்ச ஜன்மனஹ. நான் கீர்த்தனம் பண்ணுறேங்கிறார் மைத்ரேயரோ ஸ்வகாச்சாரியாலோ. இதுக்கு வந்து சங்கீர்த்தனம் அப்படின்னு சொல்கிறது. நான் கானம் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் அந்த விஷயம் வேறு, கதை சொல்கிறேன்னா விஷயம் வேறு, கீர்த்தனம் பண்ணுறேன்னா மெய்மறந்து தன்னை மறந்து சொல்கிறது அப்படின்னு அர்த்தம். தன்னை மறந்து நான் அதை சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் ஹரேஹே அம்ச அம்ச ஜென்மனஹா, பகவானுடைய அஞ்சாவது தலைமுறை ஒரு காரணம். பகவான் நாராயணன், நாராயணனுடைய புள்ள பிரம்மா, பிரம்மாவனுடைய புள்ள சுவாயம்புவ மனு, சுவாயம்புவ மனுனுடைய புள்ள உத்தானபாதன், உத்தானபாதனுடைய புள்ள துருவன். அந்த துருவனுடைய கதையை சொல்ல போகிறார். ரெண்டாவது, யாரை பற்றி கொண்டாடணும், யாரை பற்றி பேசணும் அப்படின்னா, யார் பகவானுக்காக வாழ்க்கையை சமர்ப்பணம் பண்ணியிருக்கார்களோ, யார் பகவத் ஸ்மரணையோடு இருக்கார்களோ, யார் பகவத் ஆராதனை பண்ணிட்டு இருக்கார்களோ, யார் பகவத் பக்தி பண்ணுறார்களோ அதை பற்றி தான் பேசணும். லௌகீகமாக உள்ளவர்களை பற்றி பேச வேண்டிய அவசியம் கிடையாது. இவன் அந்த சாகசம் பண்ணினான், இந்த சாகசம் பண்ணினான், போனான், வந்தான், படித்தான், கல்யாணம் பண்ணிட்டான், குழந்தை பெற்றுட்டான், தொழில் பண்ணினான், கோடிக்கணக்காக சம்பாதிச்சான், தெரிஞ்சு என்ன பண்ண போகிறோம்? அது மாதிரி பண்ணணுங்கிற ஆசைப்படுற வாழ்க்கை அதை பண்ணலாம், அதில் ஒன்றும் தப்பே இல்லை. எதை பற்றி பேசுகிறோமோ அதை பற்றின ஒரு சித்தி நமக்கு ஏற்படும். இது ஒரு அடிப்படை விஷயம். நாம் என்னவாக அடையணும் அப்படின்னு விரும்புகிறோமோ அந்த மாதிரி விஷயத்தை சொல்லணும், கேட்கணும். இது சாஸ்திரம். பின்னாடி ஏகாதசத்தில் நவயோகிகள் உபாக்கியானத்தில் சொல்ல போகிறார். வம்புக்காக கூட சுவாரஸ்யமான விஷயங்களை பேசக்கூடாது, கேட்கக்கூடாது. நன்னா இருக்குன்னு கூட பகவத் சம்பந்தம் இல்லாத சங்கீதத்தை கேட்கக்கூடாதுங்கிறார். கிராமிய கீதம் நஸ்ருணுயாத்து அப்படிங்கிறார். எதுவாக இருந்தாலும் அதில் ஏதாவது ஒரு விதத்தில் பகவானுடைய சம்பந்தம் இருக்கணும். நமக்கு அது பகவத் பக்தியை கொடுக்கறதா இருக்கணும், பகவத் ஸ்மரணையை கொடுக்கறதா இருக்கணும். நம்ம ஜென்மாவுக்கு அது பிரயோஜனமாக இருக்கணும். நம்ம மனசில் தான் விஷயாதி வாசனைகள் ஊறி கிடக்க, பிள்ளையை பற்றியோ குழந்தைய பற்றியோ பணத்தை பற்றியோ வீட்டை பற்றியோ நீ சொல்லி வேற ஞாபகப்படுத்தணுங்கிற அவசியம் இல்லையே. அதுவே தான் ஏற்கனவே குடம் குடமாக உள்ளே கிடக்க. இதை பற்றி பேசி இதை பற்றி நினச்சி இதை பற்றி வாழ்ந்த வாழை பற்றி பேசி என்ன பண்ண போகிறோம் நாம் சொல்லுங்க. அறிவு வேறு, கல்வி வேறு, வம்பு வேறு. இங்கே பகவானுடைய பக்தர்களை பற்றி தான் நாம் பேசணும். அதுக்கு தான் இந்த ஜென்மா, அதுதான் நமக்கு பக்தியை கொடுக்கும். அது அதனால் பிரம்மனிஷ்டராக உள்ள சுகாச்சாரியால் சொல்கிறார், கீர்த்தையே வம்சங்கிறார். கீர்த்தனம் பண்ண போகிறேன், புண்ணிய கீர்த்தியாக இருக்கிறதுனால. ஏன்னா புண்ணியம் பண்ணினவாளை பற்றி நாம் பேசினா அந்த புண்ணியத்தில் நமக்கு பங்கு உண்டு. பாவம் பண்ணினவாளை பற்றி பேசினா அந்த பாவத்தில் பங்கு உண்டு. வம்பு பேசுகிறோங்கிற ரீதியில் கூட அயோக்கியனை பற்றி நாம் பேசக்கூடாது. அவன் தான் அயோக்கியன்னு தெரியுது, அப்புறம் நம்ம என்னத்துக்கு பேசணும்? இல்லை நீ பேசி தான் அயோக்கியன்னு நிரூபிக்க போறியா? எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் அதர்மிஷ்டனாக இருந்தால், அயோக்கியனாக இருந்தால், அசத்தியம் பேசுகிறவனாக இருந்தான்னா அதுவே காமிச்சு கொடுத்துரும் அவனை, அதுவே அழிச்சிரும். நாம் இல்லை அதை அழிக்கிற கா அழிக்கிற ஒரு ஸ்தானத்தில், ஒரு க்ஷத்ரிய ஸ்தானத்திலேயோ ராஜகீய ஸ்தானத்திலேயோ லோகத்தை சம்ரக்ஷணம் பண்ணுற ஸ்தா பொறுப்பையோ நம்மக்கிட்ட பகவான் கொடுத்தாருன்னா அப்போ அந்த விஷயம் வேறு. நாம் வெறும் பேச்சாக பேசுகிறதுக்கு எதுக்கு அதை பேசுவானே? நான் கீர்த்தனம் பண்ண போகிறேன். ஸ்வயம்புவஸ்யாபி மனோஹோ ஹரே ரம்சாம்ச ஜன்மனஹ பிரியோவிரதோத்தானபாதௌ சதரூபாபதே சுதௌ வாசுதேவஸ்ய கலயா ரக்ஷாயாம் ஜகதஸ்திதௌ. பகவானுடைய அம்சமாக பிரியவிரதனும் உத்தானபாதனும் இருக்க, இந்த உத்தானபாதன் ராஜாவாக உத்தானபாதனுக்கு ரெண்டு மனைவிகள். ஜாயே உத்தானபாதஸ்ய சுனீதிஹி சுருச்சிஸ்தயோஹோ, இரண்டு மனைவிகள். ராஜக ராஜவம்சங்கிறதுனால பல மனைவிகள் இருப்பார்கள். இன்றைக்கி வந்து அதை எப்படி புரிஞ்சுன்னு பேசுறதுன்னு தெரியாமல் பேசுகிறார்கள். ஒரு குரங்கு குடும்பம் நடத்துகிற மாதிரியோ, நாய் குடும்பம் நடத்துகிற மாதிரியோ, பன்னி குடும்பம் நடத்துகிற மாதிரியோ ராஜாக்கள்லாம் கல்யாணம் பண்ணிக்கல. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ஒரு குரங்கு பத்து குரங்கோட குடும்பம் நடத்துறதே அது மாதிரி கிடையாது. பின்ன இந்த வீரனும் சூரனுமான வம்சம் தேவை. ஒரு நோஞ்சானா இருந்து ரெண்டு கல்யாணம் பண்ணிட்டு மூணு கல்யாணம் பண்ணிட்டு பெத்தான்னா நோஞ்சாங்குழந்தையாக இருக்கும். அவ்வளோ தூரம் வேண்டாம். ஒரு கிரிமினல் அயோக்கிய பைய, திருட்டு பைய, நல்லவன்கிற பேரில் கல்யாணம் பண்ணிட்டு மூணு நாலு கல்யாணம், மனைவி துணைவி இணைவின்னு கல்யாணம் பண்ணிட்டு ஏழு எட்டு குழந்தையில பெற்றா எல்லா யோக்கியனாக இருக்குது. பார்க்குறோமே நம்ம, யாருக்கு பிறக்கிற குழந்தை எப்படி இருக்குமோ அப்படி தானே இருக்குன்னு சொல்லுங்க. அப்போ என்ன ஆகும்னால் தேசமே நாசமாக போயிடும். க்ஷத்திரியர்களுடைய வம்சம் உசத்தியாக இருக்கணும். க்ஷத்திரியர்களுடைய வம்சம்தான் இந்த நாட்டை காப்பாற்றுறது அப்படிங்கிறதே. வீரனும் நல்ல ஃபிசிக்கலாக உடம்புல வந்து நல்ல ஆரோக்கியம் உள்ளவர்களாக இருக்கணும். அதுக்காக தான் அவர்களுக்கு மாம்சம் சாப்பிட்றதெல்லாம் விதிச்சிருக்கு. இந்த மாம்சம் சாப்பிட்ற விஷயம் கூட இப்போ ஒரு ஒரு அடிபட்டு பேசின்னு இருக்கா பற்றியில், மாம்சம் சாப்பிட்லாமா? மாம்சம் சாப்பிட்லாம்ங்கிறது நம்ம சாஸ்திரத்திலேயே தான் சொல்லியிருக்கு. யாருக்குன்னு இருக்காது. ஃபிசிக்கலாக யாருக்கு ஒர்க்கு கூடயோ சக்தி தேவையோ அவர்கள் அதை சாப்பிட தான் சாப்பிட்ணும். இந்த அந்த ஒர்க்கெல்லாம் நான் விட்டுட்டேன், சாத்வீகமான மார்க்கத்துக்கு நான் வந்துட்டேன், நான் ஆன்மீக பாதைக்கு வந்துட்டேன், நான் வந்து ஆத்மலாபத்தை தேடிக்க போகிறேன்னா அப்போ அதை விட்டுடணும். அதுதான் அடிப்படை விஷயம். இது விதிச்சிருக்கு. சாப்பிடக்கூடாதுன்னு நாங்கள் எங்கேயுமே சொல்லலையே. சுபாவத்தை வச்சு தான் உணவு அப்படிங்கிறது. நீ நீ வந்து சாத்வீகமாக இருக்கணும்னா நீ சாத்வீகமான என்ன நீ சாப்பிட்றையோ அதுதான் உடம்பு, அதான் விஷயம். உனக்கு எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறதோ அப்படி சாப்பிட்டுக்கோ, உன்னை யாருமே வேண்டான்னு சொல்லவே இல்லை. யுகாந்தரங்களில் கலியுகத்தை தவிர மற்ற யுகங்களில் அது பெருசாக பாதிக்காது. கலியுகத்தில் என்ன ஆகும்னா உடனே பாதிக்கும். காலத்தால் சாப்பிட்டா மத்தியானம் உடம்புல தெரியும் அது. அது மாதிரி உனக்கு தேவைப்பட்டதுன்னா பா சாப்பிட்லாம். எனர்ஜி தேவைப்பட்டதுன்னு இப்போ நார்த் இந்தியாலாம் மேலே போயிட்டோம்னா, நம்ம பத்ரி கேதார்லாம் போயிட்டோம்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் தான் வச்சுருப்பாவா நிறையா. அங்கே பழங்கள்லாம் ட்ரை ஃப்ரூட்ஸ் தான். இந்த மாதிரி பழங்களை வச்சா அந்த குளிருக்கு அஞ்சு மாதம் ஆனாலும் வீணாக போகாமல் இருக்கும். வாழைப்பழமும் ஆப்பிளோ கொண்டு வச்சா வீணாகவே போகாது. ஏன்னா அங்கே மைனஸில் இருக்குது. ஏன் அந்த மாதிரி பழத்தெல்லாம் கொண்டு போகிறது இல்லவா? ஏன்னா குளிர் பிரதேசங்களில் ஒர்க்கு பண்ணும்போது கொழுப்பு சத்து தேவை நமக்கு. நிறைய சூடு, உடம்பு தானாகவே சூடாகி எனர்ஜி வந்து நிறையா இதுவாகும், ஜீரணிக்கப்படும் உடம்புல. அப்போ கொழுப்பான ச உணவை நீங்கள் சாப்பிட்டேன்னா தான் உடம்பு வந்து தெம்பாக இருக்கும். அது மாதிரி உள்ள நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி பதார்த்தங்களை சாப்பிட்டேன்னா தான் வேலை செய்ய முடியும். அதுக்காக அது மாதிரி வச்சுருப்பாள். ஒவ்வொரு இடத்துலையும் அது மாதிரி இருக்குது.
நார்த் இந்தியாலாம் போனால் குளிரை ப நெருப்பை புகையை விட்டு வேக விட்டுன்னு இருப்பா. மிலிட்ரியிலேயே கூட ட்ரிங்க்ஸ் எல்லாம் கொடுக்குறான்னு சொல்கிறா. ஏன்னா அந்த குளிருக்கு அவனுக்கு அது தேவைங்கிறதுக்காக. அதுக்காக உடனே அதை அங்கீகாரம் பண்ணினதாக அர்த்தம் கிடையாது. அதனால் இப்போ இது மாதிரி அவாவா ஒவ்வொருத்தரும் பேசி ஒரு ஜாதியை மட்டப்படுத்துகிறதா நினச்சிண்டு பேசினா அவனை அவனே அசிங்கப்படுத்திக்கிறான்னு அர்த்தம். மாம்சம் சாப்பிட்றவனை நீனே மட்டப்படுத்திக்கிற. மாம்சம் சாப்பிட்றது மட்டம்னு நாங்கள் சொல்லவே இல்லை. எந்த இடத்துலையுமே மாம்சம் சாப்பிட்றது மட்டம்னு நம்ம சாஸ்திரங்களில் சொல்லவே இல்லை. உனக்கு எது மாதிரி வாழ்க்கை முறையோ, எது மாதிரி உனக்கு உடம்புக்கு சக்தி தேவையோ அது மாதிரி ருச்சியாக சாப்பிடாதேன்னு தான் நாங்கள் சொல்கிறது. உடம்பு சக்திக்கு தேவையானதை சாப்பிடு, என்ன மாதிரி ஒர்க்கு உனக்கு இருக்குங்கிறத பொறுத்து நீ சாப்பிடு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ பிராமணர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நெய் நிறையா ஊற்றிப்பா. எதுக்காக என்ன, சத் வாயால் பேசுறதுனால, வாய்க்கு ஒர்க்கு கூடங்கிறதுனால ஒயர்லாம் அப்படி வெந்தா மாதிரி இருக்கும், நெய் ஊற்றிருந்தா தான் அந்த புண்ணு ஆறும் அப்படிங்கிறதுக்காக. அது மாதிரி இங்கே கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது நல்ல மக்கள், ஆரோக்கியமான திருடகாத்திரமான சரீரத்தோடு கூடின மக்களை உண்டாக்கணுங்கிறதுக்காகவே தவிர பின்னாடி வந்தவர்கள் வேணால் போகத்துக்காக பண்ணிட்டு இருக்கலாம். இவனுக்கு ரெண்டு மனைவி, சுனீதிஹி சுருச்சிஸ்தயோஹோ சுருச்சிஹி பிரேயசி பத்யுஹு நேதராயத் சுதோத்ருவஹ. அதில் மூத்த மனைவிக்கு சுனீதின்னு பேர், இளைய மனைவிக்கு சுருச்சின்னு பேர். இந்த பேர்லேயே அர்த்தம் இருக்கும். சுனீதினா சோபனா நீதிஹி எஸ்யாசா, தெய்வம் பகவான், தர்மம், சாதுக்கள், இது மாதிரி ஒரு வாழ்க்கை முறை ஒரு விருப்பத்தோடு இருக்கிறவளுக்கு சுனீதின்னு பேர். சுருச்சி அப்படின்னா ராஜாவுக்கு ரொம்ப மிகவும் பிரியமானவள், சுதராம் ருச்சிஹி, அது மாதிரி உள்ளவளுக்கு சுருச்சி அப்படின்னு பேர். மூத்தவள் தான் இந்த மாதிரி தெய்வம் குலம் சாதுக்கள் அப்படிங்கிற தன்மையில் உள்ளவள். இந்த இளையவளாக உள்ள சுருச்சியும் இவ என்ன பண்ணுறா, பிளான் பண்ணி ராஜாவை அவள்கிட்டேருந்து பிரிக்கிறா. இதெல்லாம் எப்போதுமே உலகம் ஏற்பட்ட அன்னிலேருந்தே எல்லா விதமான சுபாவங்களும் இருக்க தான் இருக்கும். அது ஏன்னா நெகட்டிவ் பாசிட்டிவ்னு இருந்தால் தான் இயக்கம் இருக்குங்கிறதுக்காக. இவள் வந்து ராஜாவிட்டேருந்து அந்த மூத்த மனைவியை பிரிக்கணும்னு நினைக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, குழந்தை பிறந்தா அவனுக்கு தான் பட்டாபிஷேகம் பண்ணணும் சட்டப்படி. ஏன்னா அவள் தான் பட்ட மகிழ்ச்சி. அவளுக்கு குழந்தை பிறக்காத படிக்கு நாம் பார்த்துனுட்டோம்னா நமக்கு குழந்தை பிறக்கும், நம்ம குழந்தைக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வச்சு நம்ம வம்சம் ராஜவம்சம் ஆகிடும் அப்படிங்கிற பிளானில் அவள் நடக்கிறா.
இது வந்து மூத்தவளுக்கு தெரியாமல் இல்லை, இருந்தாலும் தெய்வத்தை நம்புற. உத்தானபா நாராயண பட்டத்திரி சொல்கிறார் இதை. உத்தானபாத நிருபதேஹ மனுநந்தனஸ்ய ஜயா பபூவ சுருச்சிஹி நிதராமபீஷ்டா அந்யாசுனீதிரிதி பர்த்துரநாதிருதா ச த்வமேவ நித்யமகதிஹி சரணம் பிரபன்ன. குருவாயூரப்பா உன்னையே சரணம் அடைஞ்சாலாமே, துவாமேவ நித்தியமகதிஹி சரணம் பிரபன்னா, உண்மையான்னு கேட்குறார். பகவான் தான் கதி. இவ இது மாதிரி உள்ளவர்களுக்கு அகதின்னு சொல்கிறது, அநாதேன்னு சொல்கிறது. ந கதி அகதி, ந நாதன் அநாதன் அப்படின்னு ஒரு அர்த்தம் எடுத்தாலும் இன்னொரு அர்த்தம் இருக்குதுல்ல. அ கதி அ நாதன், இந்த அ அப்படிங்கிற அந்த எழுத்து இருக்குது, அது யாரை குறிக்கும்னா விஷ்ணுவை குறிக்கும், அது பகவானை குறிக்கும். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் அப்படின்னு இருக்கு பத்தியில. ஆங்கிற அந்த அகாராதி அக்ஷரங்களே பகவானை தான் குறிக்கும். அது இது நம்ம சாஸ்திரம் சொல்கிறது. அதை தான் வள்ளுவர்னு சொல்கிறார். வள்ளுவரோட குறளுக்கு உண்மையான ஒரு வியாக்கியானம் பார்க்கணும் அப்படி அப்படின்னு நினச்சா பரிமேலழகருடைய வியாக்கியானம் தான் பார்க்கணும். பின்னாடி வந்தவன் வியாக்கியானங்கள்லாம் பார்க்கவே கூடாது. அவனுக்கு தோணுனதை எழுதியிருப்பான். அது ஆதி அப்படின்னா அவ அம்மா, பகவன்னா அப்பான்னு யாரோ ஒருத்தர் எழுதுறான். அதெல்லாம் வியாக்கியானமாக ஆயிடாது, விளக்கமாக ஆயிடாது. உண்மைன்னு ஒன்று இருக்கணும். பரிமேலழகருடைய விளக்க உரையை பார்த்தா தான் சத்தியம் என்னன்னு தெரியும். அகர முதல எழுத்தெல்லாம் அகாராதி க்ஷகாராந்தம்னு நம்ம சாஸ்திரங்களை சொல்கிறது. இந்த எழுத்துக்கள்லாம் பகவத் ஸ்வரூபமாக சாஸ்திரம் சொல்கிறது. அந்த எழுத்துக்கள்லாம் அதுலேயும் பிரதானமாக அப்படின்னா பகவானை விஷ்ணுவை குறிக்கிறதுனால பகவானே கதின்னு உள்ளவர்கள், பகவானையே நாதனாக உடையவர்கள், அதனால் அகதிகள் அநாதர்கள் அப்படின்னு சொல்கிறது. வாழ்க்கையில் எல்லா பக்கத்து கதவும் அடைக்கப்பட்டது அப்படின்னு சொன்னால் பெரிய பாவம் அப்படின்னு சொல்கிறோம் பாருங்கோ. இல்லை, அது பெரிய பாக்கியம் அது. ஏன் அப்படின்னா எல்லாம் திறந்து இருந்தால் தான் எந்த பக்கம் போகிறதுன்னு புரியாது. எல்லாம் மூடி இருந்து தான் இதுதான் பாதைன்னு தெரிஞ்சு போயிடும். இந்த பக்கம்தான் போயாகணும் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகிடும். அது மாதிரி வாழ்க்கையில் நமக்கு மனைவி இருக்கா, குழந்தை இருக்குது, பேரம்பேத்திகள் இருக்குது, பந்துக்கள் இருக்கா, அவன் தவளாக இருக்கான், திருப்தியாக இருக்கான், அவன் இருக்கான், இவன் இருக்கான்னு நினச்சா மனசு அங்கங்கே போகும், பகவான்கிட்ட போகாது. பகவான்கிட்ட நமக்கு மனசு போகணும்னா ஒத்த இருக்கக்கூடாது. ஊரிலேன் காண இல்லை, உறவு மற்றொருவர் இல்லை, பாரிலே நின் பாதம் பற்றினேன் பரமமூர். ஒருத்தர் இல்லாமல் இருக்கிறது மட்டும் விஷயம் இல்லை, பகவான்கிட்ட மனசு போகணும். எத்தனையோ பேருக்கு அனாதையாக ஒத்துருமை இல்லாமல் இருக்கா, தவிச்சுன்னு இருக்கான், அவன் வேற விஷயம். அப்படி இருக்கக்கூடாது. ஒருத்தரும் இல்லாமல் இருந்தால் மட்டும் போகாது, அது பகவான்கிட்ட மனசு போகணும் அப்படிங்கிறது தான் இந்த முக்கிய விஷயங்கிறது. இவளுக்கு அந்த பகவான்கிட்ட மனசு போச்சு. துவமேவ நித்தியமகதிஹி சரணம் பிரபன்னா. இது மாதிரி குழந்தைகள் இது மாதிரி இருந்துட்டு இருக்கிற சமயத்தில் ஒரு நாளைக்கு இவள் கர்ப்பவதியானாள். மூத்த மனைவியும் கர்ப்பவதியானால், இளைய மனைவியும் கர்ப்பவதியானாள். இது வந்து இளைய மனைவிக்கு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. நாம் இப்படி ஒரு திட்டம் போட்டு பிளான் பண்ணினோம், என்னம்மா இவள் கர்ப்பவதி ஆனாள் அப்படின்னு அவளுக்கு ஆச்சரியமாக இருந்தது. ராஜாவோட சண்டை போட்டான் போட்டாள் அவள். ராஜா சொன்னால், அவள் தர்மபத்னி, அவளுக்கு என்ன விட்டால் யார் இருக்கா, அவளை சந்தோஷமாக வச்சுக்க வேண்டியதும் என் பொறுப்பு தானே. ரொம்ப புடி பிரச்சனை பண்ணினா அவள் என்னத்துக்காக பிரச்சனை பண்ணுறாங்கிறத புரிஞ்சுன்னு நீ ஏன் அப்படிலாம் நினைக்கிற, உனக்கு வந்து ஆண் குழந்தையாக பிறக்கட்டுமே, அவளுக்கு பெண் குழந்தையாக பிறக்கட்டுமே அப்படின்னா. அவள் வந்து கேட்டால், என்ன சமாதானப்படுத்துறதுக்காக இந்த வார்த்தையை சொல்கிறேன், அவளுக்கு ஆண் குழந்தை பிறந்தா அப்போ பார்த்துக்கலாம்னா, இந்த அப்போ பார்த்துக்கிறாங்கிற வேலையே வேண்டாம், இப்போ சொல்லு. புராணாந்தரங்களில், இந்த புராணத்தில் இல்லை, வேறு சில புராணங்களில் சொல்லும்போது இது கொஞ்சம் விரிவாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ராஜா சொன்னால், அது மாதிரி ஒரு நிலை வந்ததுன்னா அவளை கொண்டு நான் தியாகம் பண்ணி விட்றேன் அப்படின்னு வெயிட் பண்ணுறாள். வெயிட் பண்ணால் அதே மாதிரியே முதல் குழந்தை, இதில் ஒரு ஆச்சரியம், மூ ராஜாங்கத்தில் பட்டமகிழ்ச்சிக்கு பிறந்த குழந்தைக்கு ராஜ்யம் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு சட்டம் இருந்தாலும், அடுத்த மனைவி அடுத்த மனைவிகளில் யார் மூத்தவனோ அவனுக்கு தான் ராஜ்யங்கிறதும் இருக்குது. இப்போ முதல்ல இளைய மனைவிக்கு குழந்தை பிறந்து அப்புறம் பட்ட மகிழ்ச்சி பிறந்திருந்தா கூட இவ பிள்ளைக்கு வந்திருக்கும். காலம் பாருங்கோ, நாம் ஒரு திட்டம் போட்டாலும் காலம் ஒரு திட்டம், பகவான் ஒரு ஒரு பிளான் வச்சுருக்காருன்னு. முதல் குழந்தை சுனீதிக்கு தான் பிறக்கிறது. சுனீதிக்கு பிறந்தா இவ வெயிட் பண்ணுறாள், ஏன்னா நமக்கு என்ன குழந்தைன்னு தெரியாது, அப்படி சண்டையை போட்டுற வேண்டாம்னு. இவளுக்கும் குழந்தை பிறக்கிறது. குழந்தை பிறந்தால் இவளுக்கும் ஆண் மகன் தான் பிறக்கிறான். உடனே இவள் ராஜாட்ட கேட்குறாள், இப்போ என்ன பண்ணுறேன்னு. பாகவதத்தில் இல்லை, மற்ற புராணத்தில் சொல்லும்போது அந்த சுனீதியையும் குழந்தையும் கொண்டு போய் காட்டில் விட்டுட்டான் ராஜா. புண்ணியாவாச்சனம் பண்ணலை, ஜாதகர்மா நாமகரணங்கள்லாம் பண்ணலை, கொண்டு விட்டுட்டான்னு சொன்னான். ஆனால் அவள் அப்பையும் பயப்படலை. ஏன்னா போகிற பகவான் அடுத்த புடி கொடுத்துருக்கானே, ஒரு குழந்தை பிறந்திருக்கு, நம்ம பார்த்துக்கலாம்னு. இப்படி வளர்ந்துன்னு வர்றது, வளர்ந்துன்னு வந்தால் இவ அப்பாடா நம்ம மட்டும்தான் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் சந்தோஷத்தில் இவ பாட்டுக்கு இருக்கா.
துருவசுவாமி வளர்ந்துட்டே வரார். அந்த குழந்தைக்கு துருவன்னு பேர், சுனீதியினுடைய குழந்தைக்கு. சுருச்சியினுடைய குழந்தைக்கு உத்தமன்னு பேர். குழந்தைக்கு மூணு வயசு நாலு வயசு ஆறத்து நல்ல கெட்டிக்கார குழந்தைகளை கவனித்தா வீட்டுக்குள்ளேயே சுத்தாது, ஜம்முன்னு விளையாட போயிடும். அது மாதிரி இவன் காட்டிலேயே பக்கத்தில் உள்ள இடங்கள்லாம் விளையாட போக அந்த குழந்தைகள்லாம் பேச்சு வரத்தே சொன்னது, ஏதோ ஒரு பண்டிகை வர்றது, எங்கள் அப்பா எனக்கு சங்கிலி வாங்கி கொடுத்துருக்கார் அப்படின்னு சொல்கிறான் ஒருத்தன். ஒருத்தன் சொல்கிறான் எங்கள் அப்பா எனக்கு மோதிரம் வாங்கி கொடுத்தார் அப்படின்னா. ஒருத்தன் சொன்னால் எங்கள் அப்பா எனக்கு பட்டு சொக்கா வாங்கி கொடுத்தார் அப்படின்னா. துருசுவாமி யோஜனை பண்ணுறார். எல்லாரும் அப்பா அப்பாங்கிறா, அந்த சப்தமே நமக்கு நாலு வருஷமாக காதில் விழலை. நம்ம பிறந்ததுலேருந்து இந்த சப்தம் நம்ம காதிலேயே விழலை. நமக்கு அப்பா அப்படின்னு ஒருத்தர் உண்டா கிடையாதா அப்படிங்கிற ரீதியில் நேர தன் அம்மாட்ட வந்தார். அம்மா சொன்னால், அம்மாட்ட கேட்குறார், எல்லாரும் இப்படி சொல்கிறாளே அம்மா, எனக்கு அப்பா உண்டா கிடையாதா? உங்கள் அப்பா சாதாரண அப்பா இல்லை துருவா, இது மாதிரி வந்து சாயம் போகிற துணியையோ கவரின் நகையோ வாங்கி கொடுக்குற அப்பா இல்லை, வைர வைடூரியங்களை போடக்கூடிய இந்த உலகத்தை ஆள்ற சக்கரவர்த்தி உங்கள் அப்பா, நீ சக்கரவர்த்தியோட மகன். உத்தான பாதனான்னு கேட்டது. குழந்தை ராஜா பேரை தெரிஞ்சு இதெல்லாம் நம்ம சொல்லி கொடுக்கணும்.